Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஃப்ரீஸ் டாஸ்க் நடக்க போகுது. ஆமாங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களோட குடும்பத்தினர்கள் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வரப்போறாங்க. எல்லா சீசன்லயுமே இந்த டாஸ்கை நம்ம ரொம்பவே ஆவலோட எதிர்பார்ப்போம். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ரொம்பவே பிடிச்ச போட்டியாளர்கள் இருப்பாங்க. அவங்களோட ஃபேமிலியை பாக்குறதுக்காகவும் அவங்களோட ஃபேமிலி உள்ள வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கறத கேட்கறதுக்காகவும் நம்ம எல்லாருமே ஆர்வமா காத்திருப்போம். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல அந்த ஆர்வம் அந்த அளவு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா இவங்களோட ஃபேமிலி உள்ள வந்து என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்குது. அதே நேரத்துல மத்தபடி இருக்கிறது எல்லாமே குள்ளநரி கூட்டம் தான். இதுகளை பொறுத்தளவுல கேவலமான வேலைகளை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. வெளியே பேட்டி கொடுக்கிற அவங்களோட குடும்பத்தினர் கூட இவங்க பண்றதெல்லாம் சரி அப்படிங்கிற மாதிரி முட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, பூர்ணிமாவோட குடும்பத்தினர்லாம் முட்டாக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் நார்மலா பேசுறது தானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுனால ஒரு பெரிய மாற்றம் ஒண்ணுமே வராது. என்ன அழுகையே வரலான்னாலும் அழுத மாதிரி நடிப்பாங்க. பூர்ணிமாவை பொறுத்தளவுல மரண வீட்லயே அழுக மாட்டேன், மத்தவங்க அழுத எனக்கு சிரிப்பு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அப்படி எமோஷனே இல்லாத போட்டியாளர்கள் வந்து இந்த ஃப்ரீ டாஸ்க்ல என்னதான் பண்ண போறாங்க, ஒன்னும் பண்றதுக்கு இல்ல. அதே நேரத்துல வர்ற குடும்பத்தினர்கள் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல ஒரு சென்டிமெண்டான பாட்டை போடுறாங்க. பூர்ணிமாவோட அம்மா வர்றாங்க. பூர்ணிமாவோட அம்மாவை கட்டி பிடிச்சி பூர்ணிமா அழுறாங்க. அழுற மாதிரி நடிக்கிறாங்க. அவங்க தானே சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு சென்டிமெண்டே கிடையாது, யாராவது அழுதா எனக்கு சிரிப்பு வரும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல, அந்த வகையில நடிக்கிறாங்க அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. அடுத்ததா அர்ச்சனாவோட அம்மா அப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அர்ச்சனாவோட அப்பாவை பார்த்த உடனே அர்ச்சனா ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சு அழுறாங்க. இது கொஞ்சம் சென்டிமெண்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல என்னோட குடும்பத்தை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல பூர்ணிமா என்னங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு எங்க அப்பா அம்மா கூட எல்லாம் இருந்து போர் அடிச்சு போச்சு, நான் மாயா கூட தனியா வீடு எடுத்து தங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி என் குடும்பத்து கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சென்டிமெண்டா என்னெல்லாம் பேச போறா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா டைட்டில் வின்னர் விக்ரமோட அப்பா அம்மா வர்றாங்க, விஜயவர்மாவோட அம்மா வர்றாங்க. இவங்க எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்ப நேரம் இருக்கிறாங்க. எல்லா சீசன்லயுமே ஒரு 1 hour இருந்துட்டு ஒரு போட்டியாளரோட குடும்பத்தினர் வெளியே போனதுக்கு அப்புறமா தான் இன்னொரு போட்டியாளரோட குடும்பத்தினர் வருவாங்க. ஆனா இன்னைக்கான promo வை பொறுத்தளவுல இந்த 4 குடும்பத்தினருமே நைட்டு வர Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களை வச்சு வேற எதுவும் கண்டென்ட் கிரியேட் பண்ண போறானுங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த ஃப்ரீ டாஸ்கை பொறுத்தளவுல நமக்கு காமெடியா தான் இருக்கும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, என்னமா இவ்வளவு நாளா இப்படிலாம் நடிச்சீங்க, இன்னைக்கு வேற மாதிரி நடிக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி புதுசா பூர்ணிமா, மாயா இவங்களோட உண்மையான முகங்களை வேற மாதிரி பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்ல அப்படி என்னெல்லாம் காமெடி எல்லாம் பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனோட ஃப்ரீ டாஸ்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.